ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், சசிகலா வேண்டான்னவர் இன்னைக்கு செங்கோட்டையன் வேண்டான்ற மலைக்கு வந்துட்டார். இப்படியே ஒரு சூழ்நிலை போனால் AIADMK ரெண்டா பிரியும், நம்மளுக்கு எந்த லாபமும் இருக்காதுன்னு பிஜேபி நினைச்சு என்னவோ பண்ணிட்டு போறாங்க விடுங்க அப்படின்னு பிஜேபி முடிவு எடுத்தால் செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் அண்ட் சசிகலா அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமமுக அண்டு ஓபிஎஸ், தற்போது செங்கோட்டையன், அவங்க எல்லாமே அநேகமாக விஜயோட செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். பிஜேபிக்கு எதிரான விஷயம் தானேங்க அது.
ஆமா, ஆமா.
எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்றது பிஜேபியுடைய கொள்கைக்கு எதிரான விஷயம், பிஜேபிக்கு எதிரான விஷயம் தானே அது.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அது அதிமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமா தானே பார்க்குது,
அதிமுகவும் எஸ்ஐஆர் ஆதரிக்குது.
ஆதரிக்குது. அப்போ இவர் தான் எதிர்க்கிறார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வரப்போ எப்படி கூட்டணி நடக்கிறதுக்கு வாய்ப்பு, கூட்டணி வாய்ப்பு இருக்கா? நான் இல்லை. செங்கோட்டையன் சொல்றாருல, தொடர்ந்து தோல்வி, பொதுச்செயலாளர் ஆனதுக்கப்புறம் நீ எந்த தேர்தலையும் ஜெயிக்கலையே, தொடர்ந்து தோத்துட்டே இருக்கிறீங்களே, இப்பயும் அதே ஒரு சூழ்நிலை தானே வச்சிருக்கிறீங்க. அதனால கடுமையான ஒரு நெருக்கடி எடப்பாடிக்கு, மிகப்பெரிய வீழ்ச்சியை AIADMK சந்திக்கும். டிசம்பருக்குள்ள நம்ம ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், எடப்பாடியை தூக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கார். ஆனால் இவர் டிடிவியும் ஓபிஎஸும் தெளிவாக இருக்கிறாங்க, விஜயை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கணும்னா நம்ம அடுத்த கட்டமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். பிஜேபி உதவி பண்ணும் உதவி பண்ணும்னு ஒதுங்கி இருந்தால் காலம் ஓடி போயிடும்ல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், திரு செங்கோட்டையன் மற்றும் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் ஒரு சேர வந்து தங்களுடைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான தன்னுடைய எதிர்ப்பையும், நாங்கள் வந்து இந்த நிச்சயமாக துரோக அரசியலை வீழ்த்துவோம் என்கிற ஒரு குறிக்கோளோடு இந்த தேர்தல் நாங்க அணுகுவோம், நிச்சயமா வீழ்த்துவோன்ற ஒரு குறிக்கோளோட இருக்கிறாங்க. இவங்களுடைய அடுத்த கட்ட ஸ்டெப்பு என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லி தகவல்கள் சொல்லுது சார்.
இல்லை, ஆக்சுவலாக பிஜேபியை நம்பி தான் செங்கோட்டையன் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். பிஜேபி எந்த அளவுக்கு செங்கோட்டையனை சப்போர்ட் பண்ணும், சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா ஒரு பெரிய எக்ஸாம்பிள் ஓபிஎஸ் இருக்கார். பிஜேபியை எதிர்த்து பிஜேபி சொன்னதெல்லாம் கேட்டார் அவர். தர்ம யுத்தத்தில் ஆரம்பித்து எல்லா விஷயத்தையும் பண்ண அவருக்கு என்ன, பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடுக்காலத்தில் நிற்கிறாரு, நடு ஆற்றுலன்னு சொல்லுவாங்க, நடு ஆற்றுல நிற்கிறாரு அவர். நீங்கள் அமித்ஷா வந்தால் கூட கூப்பிட மாட்டேங்கிறாரு, மோடி வந்தால் கூட கூப்பிட மாட்டேங்கிறாரு, பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன அந்த ஒரு வருத்தத்தில் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார்.
இப்படி அடுத்த கட்டத்துக்கு இப்போ செங்கோட்டையன் வந்து எடப்பாடியை எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் பாஜக தான். குறிப்பாக அது நல்லா நல்லா சொல்லணும்னா நிர்மலா சீதாராமன் அண்டு இப்போ சமீபமாக அண்ணாமலை இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவரை இயக்குனாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த அடிப்படையில் தான் அவர் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணார். முக்கியமாக சொன்னால் பசும்பொன் போன வரைக்கும் கூட பாஜக மேலிடத்தில் சில தகவலை சொல்லிவிட்டு தான் சென்றார். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி விடாப்பிடியாக அவரை கட்சி விட்டு நீக்கியிருக்கார். பட் நம்ம என்ன நினைக்கிறோம், கண்டிப்பாக செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் பண்ணோம். பீகார் எலெக்ஷன் முடித்து விட்டு கண்டிப்பாக பாஜகவுடைய பார்வை தமிழக அரசியலுக்கு திரும்பும்போது செங்கோட்டையன் போன்ற ஆட்களை எல்லாம் திருப்பி ஒருங்கிணைச்சு ஸ்ட்ராங் பண்ண போகுது அப்படிங்கிறது ஒரு தகவல் வச்சுக்கிறேன். இல்லை, எடப்பாடி ஆரம்பத்திலேருந்து ஒரே பிடிவாதமாக இருக்கார். ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சசி இவர் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், சசிகலா வேண்டான்னவர் இன்னைக்கு செங்கோட்டையன் வேண்டான்ற மல்லைக்கு வந்துட்டார். சரி, அடம் பிடிக்கிறார். இப்படியே ஒரு சூழ்நிலை போனால் AIADMK ரெண்டாக பிரியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் நம்மளுக்கு எந்த லாபமும் இருக்காதுன்னு பிஜேபி நினச்சி, சரி ரைட்டுங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாரு அந்த கட்சி அவங்க கட்சி என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க விடுங்க அப்படின்னு பிஜேபி முடிவு எடுத்தால் இவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் அண்ட் சசிகலா அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா இப்பயுமே ஒன்றும் பெரிய ஆக்டிவாக எடப்பாடியை எதிர்த்து அரசியல் பண்ண மாதிரி தெரியல. But OPS, TTV and Sengottaiyan 3 பேருமே எடப்பாடி இல்லாத AIADMK எங்களுக்கு வேணும், அதுக்கு நாங்கள் ஆதரவு அப்படிங்கிறது அவங்களோட நிலைப்பாடாக இப்போதைக்கு இருக்குது. பட் அப்படி ஒரு சூழ்நிலை பிஜேபி வந்து இல்லை இல்லை எடப்பாடி தொடர்ந்து பிடிவாதமாக இருக்காரு, இந்த எலெக்ஷனை முடிச்சுக்கோமே அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்தால் அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மாற்று அவங்களுடைய ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து தவெக.
ம்.
டிடிவி வந்து மறைமுகமாக சில நண்பர்கள்ட்ட சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தவெக இன்னொன்று தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு அவர்.
ஓ!
ஆமாம் ஆமாம், அவர் சொல்லியிருக்கார். காரணம்னா எஸ்ஏசி மூலியமாக அவர் ஏற்கனவே ரொம்ப டச்சில் இருப்பார் நினைக்கிறேன். ஏன்னா சசிகலா இருந்தாங்கல்ல, அவராக AIADMK இருந்தப்போ அவங்க தான் இருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. திமுக மேலே சினிமா ஃபீல்டில் வந்து தனக்கு ஒரு செட்பேக் வந்தப்போ விஜய் திமுக மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டு ஜெயலலிதாவை அணுகும் போது சசிகலா மூலம் தான் அவர் பண்ணியிருக்கார். பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணாது. என்ன அவங்க ரெண்டு பேரும் கொடநாடு போனாங்கல்ல, எஸ்ஏசி அண்ட் விஜய் 3 பேர் 2 பேரும் போய் பார்த்தாங்க. ஜெயலலிதாவை பார்க்கும் போதெல்லாம் சசிகலா மூலியமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு நட்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அதனால் இப்போ அமமுக அண்டு ஓபிஎஸ் தற்போது செங்கோட்டையன் அவங்க எல்லாமே அநேகமாக விஜயோட செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை பாஜக இல்லை வேண்டாங்க எடப்பாடியை சொல்லி பார்த்துட்டோம் ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாரு, 2026 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி கழட்டி விட்டால் அவங்களுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா, பட் இந்த நிலைக்கு கிட்டத்தட்ட டிடிவியும் ஓபிஎஸும் வந்துட்டாங்க.
பிஜேபியை பெருசாக நம்ப முடியாது. அதனால தான் அவங்க வெளியே வந்தது. நீங்கள் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே 2 பேரும் வெளியே வந்ததுக்கு காரணமே பிஜேபியை பெருசாக நம்ப முடியாதுன்னு. ஆனால் செங்கோட்டையனுக்கு அந்த அனுபவம் வரல. இன்னைக்கு வரைக்கும் அவர் நம்பிட்டு இருக்கார். இல்லை, அந்த பீகார் எலெக்ஷன் முடிச்ச உடனே நம்ம பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க, டிசம்பருக்குள்ளே நம்ம ஒரு பெரிய மாற்றம் இருக்கும், எடப்பாடியை தூக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில் இருக்கார். ஆனால் இவர் டிடிவியும் ஓபிஎஸும் தெளிவாக இருக்கிறாங்க, விஜயை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கணும்னா நம்ம அடுத்த கட்டமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சாதான் சரியாக இருக்கும். பிஜேபி உதவி பண்ணும் உதவி பண்ணும்னு ஒதுங்கி இருந்தால் காலம் ஓடி போயிடும்ல. அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இப்போ நவம்பர் 14 இந்த பீகார் எலெக்ஷன் முடிச்சிடுறோன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இல்லை டிசம்பர் வந்துடட்டும், எங்களுக்கு இன்னும் 2-3 வேலையெல்லாம் இருக்குது, இந்த மழைக்கால கூட்டத்தொடர் குளிர்கால கூட்டத்தொடர்லாம் இருக்குது, பார்லிமெண்ட் செஷன் முடிச்சோம்னா அடுத்த கட்டத்துக்கு வருவோம்னு சொல்லுவாங்க. அப்படி வர்றப்போ இன்னும் அடுத்தது லேட் ஆகிட்டு இருக்கும். அப்படி வர்றப்போ என்ன காரணம்னா, ஏதாவது முக்கியமான தீர்மானம் இது மசோதாக்கள் இந்த விஷயங்கள் இருக்கிறப்போ யார் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும், பிரைம் மினிஸ்டர்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இதை முடிச்சுடட்டும், செஷன்ஸ் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நீங்கள் பொங்கல் முடிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிடும், அடுத்த வேலையில் ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அதனால என்ன பண்ணிட்டாரு, டிடிவியும் ஓபிஎஸும் அவங்க அடுத்த மூவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க விஜயை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டார்கள், டச்சில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஓபிஎஸ் விஜயை பார்க்க ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போ விஜய் என்ன சொன்னார், இப்போ இந்த இது முடிச்சிடறேன், நான் இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டேன், முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றதுக்குள்ளே கரூர் சம்பவம் வந்துருச்சு. டக்குன்னு ஒரு 1.5 மாதம் ஓடி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நவம்பர் 15லேருந்து 20 தேதிக்குள்ளார ஓபிஎஸ் டிடிவியும் விஜயை பார்க்க போகிறாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓ!
அதற்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை விஜய் பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், டிடிவியும் ஓபிஎஸும் பார்த்துட்டா தென் மாவட்டங்களில் அதிமுகவோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல்ல பார்த்தோம். வரலாறுலயே இல்லாத அளவிற்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி இது மாரியான பல பகுதிகள்ல டெபாசிட் இழந்தது. ரொம்பவே பரிதாபத்துக்குரிய நிலைக்கு போச்சு.
சிவகங்கை
நாம் தமிழர விட பின்னாடி போயிடுச்சு கன்னியாகுமரிலலாம்.
ஆமாங்க, ஒரு
பாண்டிச்சேரி
10 தொகுதிகளில் 10 ஒரு பாராளுமன்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 3வது இடம், 2 இடத்துல
11 பாராளுமன்றத்தில 3வது இடம், 7 இடத்துல டெபாசிட் போச்சு.
டெபாசிட் போயிடுச்சு, 2 இடத்துல 4வது இடத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையை போயிடுச்சு. இதே நிலையை தொடர்ந்தால் எடப்பாடியோடைய பிடிவாதம் தொடர்ந்து போய் பிஜேபி சரி ரைட்டுங்க, எடப்பாடிக்கு ஒரு பாடம் வேணும், நீங்கள் அடுத்து மூவ் பண்ணுங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு விஜய்கிட்ட போனாங்கன்னா இன்னும் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100-110 தொகுதி இருக்குங்க அந்த ஏரியாவில். நீங்கள் இந்த விருதுநகர், ஆமாம் விருதுநகரில் ஆரம்பித்து தூத்துக்குடி, அதே மாதிரி அங்கே சிவகங்கை, புதுக்கோட்டை வரைக்குமே வைங்களேன், இங்கே டெல்டா அமமுக அண்டு ஒரு ஓபிஎஸ் அவர் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இப்போ செங்கோட்டையன் அவர் கொங்குக்கு போய் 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 பிரச்சாரம் பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார்.
தென் தமிழகத்துல முழுக்க சேர்த்து. ம். ஆமா.
தவைக்காக பண்ணுவாரா பண்ண மாட்டாரா என்ன? கண்டிப்பாக தாராளமாக பண்ணுவார். அதுக்கு அவங்களுடைய ஒரே டார்கெட் AIADMK எதிரானதான் இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, ஒர்க் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது 150 தொகுதிகளில் கண்டிப்பாக எடப்பாடி தலைமையிலான AIADMK 3வது இடம் தான்.
ம். ஓ!
2வது இடம் கண்டிப்பாக தாவேக்காக்குத்தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
இந்த விஷயம் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்துக்குமே தெரியுது.
ம்.
எடப்பாடி ஒரே ஒரு விஷயமா அப்படியே மேம்போக்கா பேசிட்டு இருக்காரு, விஜய்கிட்ட பேசிட்டு இருக்கோம், விஜய் வந்துருவார் வந்துருவார்னு சொல்லிட்டு இருக்கார். ஆனால் விஜய் புடி கொடுக்கவே இல்லை, இது வரைக்கும் புடி கொடுக்கவும் மாட்டார். இந்த எஸ்ஆர் மேட்டர்லேயே பாருங்களேன், எஸ்ஐஆர் மேட்டர்ல தெளிவாக இன்னைக்கும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, பிஜேபிக்கு எதிரான விஷயம் தானேங்க அது.
ஆமா, ஆமா.
எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்றது பிஜேபியுடைய கொள்கைக்கு எதிரான விஷயம், பிஜேபிக்கு எதிரான விஷயம் தானே அது.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக அது அதிமுகவுக்கு எதிரான ஒரு விஷயமா தானே பார்க்குது,
அதிமுகவும் எஸ்ஐஆர் ஆதரிக்குது.
ஆதரிக்குது. அப்போ இவர் தான் எதிர்க்கிறார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வரப்போ எப்படி கூட்டணி நடக்கிறதுக்கு வாய்ப்பு, கூட்டணி வாய்ப்பு இருக்கா? நான் இல்லை. பட் ஆனாலும் விஜய் வாயை திறந்து AIADMK கூட்டணியோட இல்லை அப்படின்னு சொல்ற வரைக்கும் எடப்பாடி அப்படியே போயிட்டே இருப்பார். இல்லைன்னு சொன்ன அடுத்த நிமிடம் கண்டிப்பாக அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பு வரும், மாற்றமே இல்லை. பலர் பல அடுத்த கட்ட தலைவர்கள் எம்எல்ஏ கேண்டிடேட் அப்படின்னு நினைக்கிறவங்க திமுகவுக்கு தாவுவாங்க, இல்லைன்னா விஜய்கிட்ட போவாங்க. இந்த ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நடக்கும். எடப்பாடிக்கு அந்த ஒரு பின்னடைவு டிசம்பர்ல இருக்கும், இல்லை ஜனவரியில் இருக்கும், அதெல்லாம் மாற்றமே இல்லை. காரணம் என்ன, இன்னைக்கு நிலைமையில AIADMK எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ரெண்டா மூணா பிரிஞ்சிருக்கு. ஏன்னா எடப்பாடி வேணா சமாதானமாக சொல்லிக்கலாம், அவங்கெல்லாம் கட்சியை விட்டு நீக்கிட்டோம், AIADMK ஒரு AIADMK தான் சொல்லிக்கலாம். ஆனால் ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா பிரிந்தவர்கள் சேர்ந்தால்தான் AIADMK பலம், இல்லை என்றால் கண்டிப்பாக வீக்கு தான். குறிப்பாக தென் மாவட்டங்கள் அண்ட் டெல்டா அது ஒத்து தான் ஆகும்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய கால்குலேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா, இப்ப இருக்கிறது எடப்பாடி கிட்ட 20% தான் இருக்கு. அதுலயும் எஸ்டிபிஐ, தேமுதிகவுடைய பங்களிப்புலாம் இருக்கு.
100%.
கேப்டனுடைய மரணத்தினுடைய சிம்பத்தியினுடைய வோட்ஸ் கூட இவருக்கு வந்திருக்கும் எடப்பாடிக்கு. அப்போ 20ங்கிறது இப்ப 15 இல்ல 12, 13 இப்படி இந்த அளவுக்கு ஓவரா குறைஞ்சிச்சு அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய கால்குலேஷன் படி, தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த கட்சியை கட்டுக்கோப்போட கொண்டு செல்வதற்கு பெரிய சவாலா இருக்கும். அடுத்த கட்ட இப்ப ஒரு செங்கோட்டையன் தான் இப்ப வெளிய வர்றாரு. அது நாம அந்த தேர்தலுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா, பல செங்கோட்டையன்கள் உருவாகக்கூடும்.
100%
அப்போ தேர்தலுக்கு முன்னாடியே இத ஒரு கருத்தில் வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆஹா! இப்ப நம்ம இப்படி போயிட்டோம் அப்படின்னா, தென் தமிழகத்துல இவங்க ஏற்கனவே நம்மள வந்து வீக்கன் பண்ணாங்க. இப்போ தவெகவோட போனாங்க அப்படின்னா, நிச்சயமா நம்ம மேல கொதிப்புல இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்குகளா இருக்கட்டும், இன்னும் தென் தமிழகத்துல நாடார் சமூகம் எல்லார் சமூகமும் வந்து நமக்கு வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் கருத்துல வச்சு தேர்தலுக்கு முன்னதாகவே ஏதேனும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டண்ட் அடிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேனே, அதிமுக தவெக கூட்டணி இல்லை, பாஜக கூட்டணியோட வராது தாவேக்கான்னு டிக்ளேர் பண்றாங்க பார்த்தீங்களா? இப்போ அவங்க சைடு இன்னும் அப்படியே மறைமுகமாகவே இருக்கு. காரணம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணைன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு, இல்லை இல்லை பிஜேபி கூட்டணியோட தவெக போகுது அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு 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 நட்பாசன் பாங்களே, நட்பாசில ஓடிக்கிட்டு இருக்கு அதிமுக. அப்படி இல்லைங்கிற சூழ்நிலை வந்தால் என்னங்க, நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க ஒரு சிஎம் கேண்டிடேட்டு, அவங்க ஒரு சொல்கிறவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் கேண்டிடேட். பட் இது எடப்பாடி இந்த முறை அப்படி இருக்காது. போன முறை ஓபிஎஸும் எடப்பாடி ஒன்றா இருந்தாங்க போன சட்டமன்ற தேர்தல். பட் இந்த முறை அப்படி கிடையாது. நீ எடப்பாடி வந்து சவுத்தில் அவர் ஒரு கேண்டிடேட் போட்டால் கண்டிப்பாக எதிர்த்து கேண்டிடேட் போடுவாங்க. அந்த அளவு கட்சி எடப்பாடிக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்காக நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக ஒரு சூழ்நிலை வரும்.
ம்ஹ்ம்.
அப்படி வரும் பட்சத்தில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு பக்கம் இப்ப நீங்க சொல்றது இவங்க 4த் கார்னர் விஜய வந்து வலுப்படுத்துனாங்க. தென் தமிழகத்த குறி வச்சு அடிச்சாங்க அப்படின்னா, பயங்கரமா வீக்கன் ஆகுது. இன்னொரு நெருக்கடி பிஜேபி இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க, நீங்க வந்து ஒன்றிணைந்த அதிமுகவா இல்ல. நீங்களே வீக்கனா இருக்கீங்க. எனவே நீங்க வந்து 20 சீட்ஸ் தான் எங்களுக்கு குடுக்கக்கூடாது. நாங்க ஆல்ரெடி 11.4% நாங்க நிரூபிச்சிருக்கோம் பிஜேபி எங்க தாமரையில. ஒரு குறைஞ்சது 50, 60 சீட்டாவது எங்களுக்கு நிச்சயமா வேணும்னு சொல்லி ஆ.
60 சீட்டு கேட்கறது நிச்சயம். அது வந்து அவங்களுக்கு
அப்போ அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனம் இல்ல சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு.
ஆமா 100 பிஜேபி இன்னைக்கு 60 தொகுதிகளை அவங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிட்டு பர்சன்டேஜ் AIADMK எதிர்த்து பர்சன்டேஜ் ரெண்டாவது இடத்துல வாங்கின 60 தொகுதிகளை அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க மாட்டேன்னு சொல்லவே முடியாது எடப்பாடியால.
ம்.
இந்த சீட்டு கொடுத்தே ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்கள் ரைட்டுங்க, நீங்கள் டிடி வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, செங்கோட்டையன் ரைட் ரைட்டு நீங்கள் சொல்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், அப்போ நாங்கள் சொல்றது நீ கேள்வி கேட்பான் இல்லாம அவன் அடுத்த கட்டத்துக்கு பிஜேபி வரும். அவன் தெளிவாக இருக்கு. பிஜேபி தன்னுடைய கட்சியை வளர்க்கறதுக்கு எடப்பாடியை பகடகாயாக பயன்படுத்தும். அதில் தான் உனக்கு நீ
ஏன்னா நீங்க சொன்னது போல கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல 3வது மற்றும் டெபாசிட் இழந்த இடங்கள்லாம் வந்து 2வது இடம் பிடிச்சிருச்சு பாஜக.
ஆமா 100% அதான் சொல்றேன். அந்த 60 தொகுதியை வந்து அவங்க ஃபைண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க சட்டமன்ற தொகுதியில்.
ம். ம்.
அதுல வந்து ரெக்கார்டை தூக்கி போடுவாங்க எடப்பாடிட்ட, இந்த 60 சீட்டு எங்களுக்கு வேணும், ரைட்டு நீ சொல்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம், என்ன அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
பூத் வைஸ்.
எடப்பாடி வேறு வழி இல்லைன்னு ஓகேன்னு தான் சொல்லுவார். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அன்வர் ராஜா மாதிரி, மைத்ரேய மாதிரி, இது மாதிரி ஒரு கூட்டமே வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன அவர் வேணா எடப்பாடி அவர் சொல்லிட்டு இருக்கலாம், இந்த பாருங்க ரெட்டலை வந்ததெல்லாம் இனிமே இந்த முறை மேஜிக் ரெட்டலைங்கிறது சிம்பிள் வந்து இந்த மேஜிக் இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக்கி. போன முறையே இல்லை. செங்கோட்டையன் சொல்றாருல, தொடர்ந்து தோல்வி. பொதுச்செயலாளர் ஆனதுக்கப்புறம் நீ எந்த தேர்தலையும் ஜெயிக்கலையே, தொடர்ந்து தோத்துட்டே இருக்கிறீங்களே, இப்பயும் அதே ஒரு சூழ்நிலை தானே வச்சிருக்கிறீங்க. அதனால கடுமையான ஒரு நெருக்கடி எடப்பாடிக்கு, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. நீங்கள் ஏன்னா TTV, OPS and Sasikala team and Sengottaiyan போய் விஜயோட சேரும் பட்சத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை AIADMK சந்திக்கும், மாற்றமே கிடையாது. குறிப்பாக வேணா கொங்கு மண்டலத்தில் வேணா கொஞ்சம் உடைய தாக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஒரு 20, 25 சீட்டு வர வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
மற்றபடி ஏன் சென்னை நல்லா பார்த்துங்க, சென்னையில் அவுட்டு, வட மாவட்டங்களில் பாமக ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு அதுங்களா.
ம்.
அதில் எந்த டீம் வந்து எடப்பாடியோட போக போறாங்கன்னு தெரியல. அன்புமணியும் சொல்றாங்க, விஜய்கிட்ட போக போறாருன்னு சொல்றாங்க.
அப்படி போச்சுன்னா, எல்லாரும் எச்சரிக்கிறாங்க.
என்ன அவங்க
பாமக தான் ரொம்ப முக்கியம் அதிமுகவுக்கு. இந்த சமயத்துல.
அதுதான் சொல்றேன், அதுதான் நீங்க சவுத்து ஏற்கனவே அவுட்டு, அவங்க நம்பிட்டே இருக்கிறது கொங்கு அண்டு வட மாவட்டங்கள், கொஞ்சமா தாக்கு பிடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
நீங்க ஆல்ரெடி பாமக ரெண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறமே முடிஞ்சிருச்சு. யாருக்கு? அதிமுகவுக்கு. அதுக்கான அந்த ஹோல்டு எல்லாம் போயிடுச்சு. வட மாவட்டங்கள் கொங்கு மட்டும்தான். கொங்கு திமுக ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. செந்தில் பாலாஜி இருக்காரு, இப்போ இறங்கி அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால மாற்றுக்கிறது கிடையாது. அதனால இந்த தேர்தல் அதிமுக தேர்தலாக தெரியல. அதனால தான் 200+ அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்குது திமுக. நீங்கள் எதிர்ப்பு வாக்குகளுக்கு தாறுமாற பிரியும் பட்சத்தில் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வின்னிங் சான்ஸ் தானே ஐக்கியம் இருக்குமோ, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைல்ல. ஆமாம், இன்னும் வரைக்கும் எடப்பாடி தடுமாற்றத்திலே இருக்காருங்க. கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு, கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு தடுமாறிட்டே இருக்காரு. திமுக வந்து மூணாவது கட்டம் நாலாவது கட்டத்தில் எலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ பூத் கமிட்டியை போட்டு அவங்க வீடு வீடாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் 40 நாள் BL2 BL3 இதை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அதிமுகவுடைய நிலைமை என்ன இருக்கு இப்போ, என்ன செய்ய போறோன்னே தெரியாம எடப்பாடி உட்காந்துருக்கிறாரு. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி TTV, OPS and Sengottaiyan team வந்து விஜயோட சேருங்கிறாங்க. சேர்ற போது அடுத்த கட்டத்துக்கு ரெண்டாவது இடம் அவங்க போகிறாங்க, மூணாவது இடத்துக்கு எடப்பாடி ஆட்டோமேட்டிக்காக போயிடுறாரு. ஒரு 60 தொகுதி இல்லை, அதுதான் நடக்க போகுது வைக்கும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.